அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் 14/2/2026 அன்று ஒரு அற்புதமான நாள். என்ன நாள் அப்படின்னா துவாதசி மற்றும் திரையோதசி ஆரம்பம் ஆகுது. மாலையில் திரையோதசி இருக்கும்போது அந்த நாள் பிரதோஷமாக கருதப்படும். சனிக்கிழமையன்று பிரதோஷம் வருவது சனி மகா பிரதோஷம். ஏன் அந்த நாளுக்கு மட்டும் அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, பிரதோஷம் உருவானதே அந்த சனிக்கிழமையில தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது. அதனால தான் சனிக்கிழமையில் வருகின்ற பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷம் அப்படின்றது தோஷங்களை போக்குகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்வது ரொம்பவே சிறப்பு பொருந்திய நாள். நம்முடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு நாள் உண்டா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அது பிரதோஷ நாள் தான். அவ்வளவு சக்தியான ஒரு நாள் இந்த பிரதோஷம். யார் ஒருவர் தங்களுடைய கஷ்டங்கள் போகணும் அப்படின்னு 13 பிரதோஷங்கள் ஒரு பொழுது இருந்து சிவ ஆராதனை செய்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களுடைய பிரார்த்தனை அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அத்தனையும் நிறைவேறும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. திருமணம் நடக்கணும், குழந்தை பேறு கிடைக்கணும், நாங்கள் நல்ல ஒரு வேலையில் அமரணும், இப்படி நம்முடைய கோரிக்கைகள், கடன் அடையணும், எதுவாக இருந்தாலும் முழு மனதோடு நம்பணும். 100க்கு 1000% நம்பி 13 பிரதோஷங்கள் ஒரு பொழுது இருந்து பாருங்க, நிச்சயமாக பிரச்சனைகள் அகலும். பிரதோஷத்திற்கு அவ்வளவு ஒரு சக்தி என்பது உண்டு, அனுபவத்தில் கண்ட உண்மையும் கூட. இந்த பிரதோஷம் சனிக்கிழமை வரும்போது அந்த நாள் நாம் கோவிலுக்கு செல்லும்போது ஒவ்வொரு கிழமையிலும் பிரதோஷம் வந்தால் ஒவ்வொரு பலன் உண்டு. அப்படி வரும்போது அந்த பிரதோஷம் ஒரு நாள் மட்டும் நம்ம கோவிலுக்கு போனோம் அப்படின்னா வருடம் முழுவதும் கோவிலுக்கு சென்ற பலன். ஆனால் சனி மகா பிரதோஷம் அன்று கோவிலுக்கு போனால் 5 வருடம் தொடர்ந்து சிவன் கோவிலுக்கு சென்ற பலன் என்பது நமக்கு கிடைக்கும். சூக்ஷமத்தில் மோக்ஷம் அப்படின்னு சொல்லுகின்ற இந்த மாதிரியான நாட்களை நாம் விடக்கூடாது. அதனால் சனி மகா பிரதோஷம் ரொம்பவே சக்தி படைத்த ஒரு பிரதோஷம். நீங்கள் பிரதோஷம் ஒரு பொழுது ஆரம்பம் செய்ய போறீங்க அப்படின்னா இந்த சனி மகா பிரதோஷம் அன்று ஆரம்பம் செய்யலாம். எப்படி இருக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு காலையில் எதுவும் சாப்பிடக்கூடாது. அடுத்து மதியமும் சாப்பிடக்கூடாது. வீட்டில் நம்ம வந்து சிவலிங்கம் வச்சுருந்தாலோ அல்லது படம் வச்சுருந்தாலோ மஞ்சள் குங்குமத்தினால் அலங்காரம் பண்ணி தும்பை பூ அல்லது வில்வம் அல்லது மலர்கள் சாத்தி நாம் நம்மளுடைய அந்த ஒரு பொழுது ஆரம்பம் பண்ணலாம். விளக்கேற்றி தூபதீபம் காட்டி நைவேத்தியம் வைத்து ஆரம்பம் செய்யலாம். அந்த நைவேத்தியத்தை வீட்டில் இருப்பவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துடுங்க. நீங்களும் அப்படியே வச்சிருந்து இரவு சாப்பிடலாம். மதியம் வந்து சாப்பிடக்கூடாது. மாலை வந்து குளிச்சுட்டு நம்ம கோவிலுக்கு போயிட்டு அங்கு நடைபெறுகின்ற அபிஷேகத்தை கண்டு நாம் வரணும். அப்படி போகும்போது அபிஷேகத்திற்கு உண்டான நம்மால் இயன்ற பொருட்களை கொண்டு போகிறது ரொம்பவே சிறந்தது. அப்படி நம்ம வந்து முடிச்சுட்டு வீட்டிற்கு வந்து இரவு 8 மணிக்கு மேலே இலையில் சைவ சாப்பாடு, வெங்காயம் பூண்டு எதுவும் சேர்க்காம நாம் சாப்பிடணும். இப்படியாக நாம் 13 பிரதோஷங்கள் ஒரு பொழுது இருக்கலாம். அப்போ காலை மதியம்லாம் சாப்பிடலை அப்படின்னா காஃபி, டீ, இளநீர், அடுத்து வந்து மோர், பழங்கள், பழ ரசங்கள், இளநீர், இப்படி இவற்றை வந்து நாம் எடுத்துக்கலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. இந்த ஒரு பொழுதில் ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை கடைபிடிங்க. எதுவாக இருந்தாலும் நாம் மனதில் நினைத்தால் மட்டும்தான் அது நடக்கும். அதே மாதிரி சாப்பிடணும் என்ற கோரிக்கை நமக்கு வரும்போது அதற்கு உண்டான அந்த திரவங்கள், அந்த பைல்ஸ் அப்படின்றது சுரக்கும். அப்படி சுரக்கும் போது தான் நமக்கு பசி என்பது ஏற்படும். நமக்கு வந்து சாப்பிடணும் என்ற ஆசை வரலை அப்படின்னா அதற்கு உண்டான பைல்ஸ் அப்படின்றது சுரக்காது, நமக்கு பசி என்பதே எடுக்காது. நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், இதுதான் உண்மையும் கூட. அதனால் சாப்பிடணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து நீங்கள் வந்து அந்த தினத்தில் வர வச்சுக்காதீங்க. இறைவனுக்கு நாம் ஸ்லோகங்கள் பண்ணலாம், போற்றிகள் படிக்கலாம், அதற்கு உண்டான ஏதாவது அந்த வில்வ இலைகளை சேகரித்து அதை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். இப்படி தெய்வ விஷயங்களில் நீங்கள் உங்களுடைய மனசை வந்து செலுத்துங்க. பசி என்பதே வந்து இருக்காது. அந்த நாள் அப்படியே கடந்து போகும். மாலையும் வந்துடும், கோவிலுக்கும் நாம் போயிட்டு வரலாம். இப்படி தான் பிரதோஷ ஒரு பொழுது இருக்கணும். கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி நாம் வந்து மனதார வேண்டி பிரதோஷத்திற்கென்றே ஒரு தனி பிரதட்சணம் என்பது உண்டு. சிவாலயங்களில் அப்படித்தான் தினமும் பிரதோஷ வலம், அந்த வலத்தை வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாதவர்கள் இந்த நாளிலாவது, பிரதோஷ நாளிலாவது அப்படி வலம் வாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல் கொடிமரம் கிட்ட இருந்து நாம் ஆரம்பம் செய்து ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வாங்க. அந்த நீர் வெளியில் வரும். அந்த தொட்டியை தாண்டாமல் அந்த இடத்தில் நின்று கோபுர தரிசனம் செஞ்சு மறுபடியும் அப்படியே கொடிமரம் கிட்ட வந்து மறுபடியும் கொடிமரத்திலிருந்து ஆன்டி கிளாக் வைஸாக நாம் வந்து சண்டிகேஸ்வரர் வரை சென்று அவரை தரிசனம் பண்ணி மறுபடியும் கொடிமரத்துக்கிட்ட வரணும். இது ஒரு முறை வலம் வந்ததற்கு சமம். இப்படியாக நாம் 3 முறை வலம் வர வேண்டும். இப்படி வலம் வந்து நாம் வேண்டினோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த விதத்தில் வலம் வந்து இப்படி கோவிலுக்கு சென்று ஒரு பொழுது இருந்து 13 பிரதோஷங்கள் ஒரு பொழுது இருந்து நம்முடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் ஈஸ்வரரிடத்துல நாம் சொல்லலாம். தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரத்தை நாம் அன்றைய தினம் படிக்கலாம். ஈஸ்வரருக்கு வில்வத்தை கூட கொடுக்கலாம். தும்பை பூக்கள் அப்படின்னா ஈஸ்வரருக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் நாம் வந்து கொடுக்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு என்ன நாமங்கள் சொல்ல முடியுமோ அதெல்லாம் நீங்கள் அன்றைய தினம் சொல்லுங்கள். லிங்காஷ்டகம் படிங்க. இப்படியாக நாம் ஈஸ்வரர்கிட்ட வேண்டினோம் அப்படின்னா அவர் தர முடியாதது அப்படின்றது எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பு வந்து ஈஸ்வர வழிபாட்டில் இருக்குது. இதை தொடர்ந்து மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருகின்ற, அதாவது மாதா மாதம் வரும் சிவராத்திரி, மாதத்தில் 2 முறை வரும். வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்று. பௌர்ணமிக்கு முதல் நாள் மற்றும் அமாவாசைக்கு முன்னால் வரும், பௌர்ணமிக்கு முன்னால் வரும். சதுர்தசி திதி இரவு எந்த நேரத்தில் இருக்கோ அன்றைய தினம் சிவராத்திரி. அந்த நாளெல்லாம் பெருசாக யாரும் வந்து சிவாலயங்களில் செய்வாங்க. மக்கள் யாரும் பெருசாக அதாவது தெரியாது, சிலருக்கு தெரிந்தவர்கள் செய்வாங்க. ஆனால் வருடத்தில் ஒரு முறை மட்டும் இந்த மாதத்தில், மாசி மாதத்தில் வருகின்ற இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது. அந்த நாள் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த நாளுக்கு உண்டான பதிவை வந்து நாம் தனிப்பதிவாக பார்க்கலாம். ஈஸ்வர வழிபாடு நமக்கு அத்தனை செல்வங்களையும் ஆரோக்கியத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அற்புதமான சில விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.